ஒருவர் சென்னையிலிருந்து டெல்லிக்கு செல்ல ரயிலில் புறப்படுகிறார். அவர் தனது பயணத்தை புதன்கிழமை 22:30 மணிக்கு தொடங்குகிறார். எந்தவித தாமதமுமின்றி ரயில் செல்வதாக கொண்டால் மொத்த பயண நேரம் 32 மணி நேரம் ஆகும். அவர் எப்பொழுது டெல்லியை சென்றடைவார்? ஓகே, டைம் இப்போ புதன்கிழமை டைம் எவ்வளோ? 22. ஓகே, மொத்த பயண நேரம் எவ்வளோ? 32 மணி நேரம். அந்த 32 மணி நேரம் என்ன பண்ணலாம்? பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம்? 24 + 8. ஏன் சார் 24 + 8 சொல்லணும்னா, எனக்கு 24னா அது ஒரு நாள். ஓகேவா? அப்போ 22ஓட 24 கூட்டினா எனக்கு அதே 22 தான் வரும். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம்? 24 கூட்டுறேன். கூட்டினா எவ்வளோ வரும்? அதே 22 தான். பட் என்ன ஆகும்? 4 மட்டும் ஒரு நாள் அதிகமாகும். புதன்கிழமை இருந்து வியாழக்கிழமை. ஓகே, ஃபர்ஸ்ட் 24 கூட்டினேன். அடுத்து என்ன பண்ணும்? 8 கூட்டணும். அப்போ 22ஓட 8 கூட்டுறேன். அப்போ 22ஓட 8 கூட்டினா எவ்வளோ வரும்? 30 ரன் வரும். பட் எனக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ? 24 மணி நேரம் தானே. அப்போ என்ன பண்ணும்? 30லேருந்து 24 கழிக்கணும். எவ்வளோ வரும்? 6. அப்போ என்னாகும்? வெள்ளிக்கிழமை வந்துடும். ஓகேவா? 22ஐயா? அப்போ 8 1 கூட்டினா எவ்வளோ வரும்? 24 மீதி 6 வரும். ஓகேவா? அப்போ வெள்ளிக்கிழமை 6:30, அதாவது காலை 6 மணி, 6:30க்கு வெள்ளிக்கிழமை காலை 6:30க்கு போயிடும். ஆன்சர் வெள்ளிக்கிழமை காலை 6:30 மணி. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். ஸோ இங்கே வாட்டு வெள்ளிக்கிழமை 6 இதை போடுறது வந்து பிஎம். ஓகேவா? நமக்கு என்ன அது காலைனா ஏஎம், மாலைனா தான் பிஎம். ஓகேவா? ஆன்சர் வந்து காலை 6:30க்கு போயிடும்.